இந்திய தேசிய இராணுவத்தின் மூத்த வீரராக இருந்தார். அவர் இராணுவத்தின் இராணுவ புலனாய்வு பிரிவில் பணிபுரிந்ததற்காக நன்கு அறியப்பட்டவர். அவர் சமீபத்தில் கௌசிக் ஸ்ரீதர் இயக்கிய சுதந்திர இந்தியரின் குரல் என்ற குறும்படத்தில் தோன்றினார். ராஜாமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பதினோராம் தேதி பர்மாவில் உள்ள ரங்கூனில் பிறந்தார். அவரது தந்தை தங்கச் சுரங்கம் வைத்திருந்தார் மற்றும் ரங்கூனில் உள்ள பணக்கார இந்தியர்களில் ஒருவர். அவரது குடும்பம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் தீவிர ஆதரவாளராக இருந்தது மற்றும் இயக்கத்திற்கு பணத்தையும் பங்களித்தது என்பது உண்மையான வரலாறு. இவரை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். புதியதாக நான் இவரை பற்றி ஒன்றும் கூறப்போவதில்லை. இவரை பற்றி பேசும்போது இவருடைய அதிதீவிரமான தைரியத்திற்கு என்ன தலைப்பு வைப்பதென்று குழப்பமாக உள்ளது. இவரை வரலாற்றில் ஒரு பெண் என்பதா, தாய் நாட்டின் சுதந்திர வேட்கைக்காக அனைத்தையும் இழக்க தயாராக இருக்கக்கூடிய தாய் என்பதா, திரைப்படங்களில் வரும் சூப்பர் ஹீரோ என்பதா, தன் தாய் நாட்டிற்காக உடல் பொருள் ஆவி என்று அனைத்தையும் தியாகம் செய்த தியாகி என்பதா, இந்திய நாட்டின் வீர மங்கை என்பதா, தனது குடும்ப சொத்துக்கள் அனைத்தையும் இந்திய நாட்டின் வேள்வி தீயிற்காக கொடுத்த கொடை வள்ளல் என்பதா, எதை பற்றி கூறுவது இவர் தேசத்தின் மேல் வைத்திருந்த பக்தியை. அனைத்துலக தமிழ் மக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழர் தமிழ்ச்செல்வி. ராஜாமணி பர்மாவில் சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தில் பிறந்தார். திருச்சியை சேர்ந்த ஒரு வசதியான சுரங்க தொழிலதிபரான இவரது தந்தை சுதந்திர போராட்டத்தின் தீவிர ஆதரவாளர். பிரிட்டிஷ் அதிகாரிகளால் கைது செய்யப்படுவதிலிருந்து தப்பிக்கவே குடும்பத்துடன் பர்மாவில் குடியேறினார். ராஜாமணி ஒரு தாராளவாத குடும்பத்தில் வளர்ந்தது மட்டுமல்லாமல் அங்கு சிறுமிகளுக்கென்று எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. ஆழ்ந்த தேசபக்தியுள்ள சிறுமி இந்த ராஜாமணி. மகாத்மா காந்தியை ரங்கூனில் தங்கள் அரண்மனை வீட்டிற்கு வந்திருந்த போது அவரை சந்தித்தார். ஏற்கனவே சுதந்திர போராட்டத்தின் முக்கிய தலைவராக இருந்த காந்திஜியை சந்திக்க ராஜாமணியின் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடினர். அப்போது குடும்பத்தினர் உற்சாகமாக மகாத்மாவிடம் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டபோது சிறுமி ராஜாமணியை மட்டும் அங்கு காணவில்லை என்பது தெரிய வந்தது. காந்திஜியும் இணைந்து வெறித்தனமான தேடுதலுக்கு பிறகு பத்து வயது சிறுமியான ராஜாமணி தோட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போது குழந்தை துப்பாக்கியுடன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் காந்திஜி. ராஜாமணியிடம் துப்பாக்கி ஏன் தேவை என்று கேட்டார். நிச்சயமாக ஆங்கிலேயர்களை சுட்டு வீழ்த்த வேண்டும் என்று அவள் காந்திஜியை பார்க்காமல் மிருதுவாக பதிலளித்தாள். பத்தே வயதில் என்ன ஒரு தைரியம் அந்த பெண் குழந்தைக்கு.
அதற்கு காந்திஜி, வன்முறை தீர்வல்ல சிறுமி, நாங்கள் அகிம்சை வழியில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுகிறோம், நீங்களும் அதை செய்ய வேண்டும் என்று காந்திஜி வலியுறுத்தினார். அதை எதுவும் காதில் போட்டுக்கொள்ளாமல் ஆங்கிலேயர்களை நான் சுட்டு வீழ்த்தப் போகிறேன் என்பதில் உறுதியாக இருந்தார். ராஜாமணி வளர வளர நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அவரது இந்திய தேசிய இராணுவம் பற்றி நிறைய கேட்க ஆரம்பித்தார். ராஜாமணி எப்போதுமே தேசியவாத இயக்கத்தை முழு மனதுடன் ஆதரித்தாலும் நேதாஜியின் சக்தி வாய்ந்த வார்த்தைகள்தான் தேசத்துக்காக போராடும் ஆர்வத்தை அவளுக்கு தூண்டியது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் கேப்டன் லக்ஷ்மி சேகல் ஆகியோர் ஐஎன்ஏவின் அனைத்து மகளிர் படையுடன் இரண்டாம் உலகப் போரின் உச்சகட்டத்தில் போஸ் ரங்கூனுக்கு நிதி சேகரிக்கவும் ஐஎன்ஏவுக்கு தன்னார்வலர்களை சேர்ப்பதற்காகவும் சென்றபோது ராஜாமணிக்கு வயது வெறும் பதினாறு. காந்திஜி மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸை போலல்லாமல் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து இந்தியாவை விடுவிக்க ஆயுதம் ஏந்துமாறு அனைவரையும் போஸ் வலியுறுத்தினார். அவரது அனல் பறக்கும் பேச்சால் மிகவும் கவரப்பட்ட ராஜாமணி தனது விலை உயர்ந்த தங்கம் மற்றும் வைர நகைகள் அனைத்தையும் கழற்றி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வழங்கினார். இந்த மகத்தான செயல் போஸின் கவனத்தை ஈர்க்க தவறவில்லை. அவர் விசாரித்ததில் ராஜாமணி ரங்கூனில் உள்ள பணக்கார இந்தியர்களில் ஒருவரின் மகள் என்பதை கண்டுபிடித்தார். சுபாஷ் சந்திர போஸ் மறுநாள் நகைகளையெல்லாம் திருப்பிக் கொடுப்பதற்காக ராஜாமணியின் வீட்டிற்கு வந்தார். ராஜாமணியின் தந்தையை சந்தித்த சுபாஷ் சந்திர போஸ், அவளுடைய அப்பாவித்தனத்தால் மட்டுமே அவள் நகைகள் அனைத்தையும் கொடுத்து விட்டாள், எனவே அதை திருப்பித் தர வந்துள்ளேன் என்றார். சுதந்திர போராட்ட வீரரான அவரது தந்தை போஸின் நலனுக்காக பெரும் நன்கொடைகளை அளித்தார். அதற்கு பதிலளித்த ராஜாமணி மிகவும் கோபமடைந்து, அந்த நகைகள் அனைத்தும் என்னுடைய தந்தையுடையது அல்ல, அவை அனைத்தும் என்னுடையது, அதனை நான் திரும்ப பெறமாட்டேன் என்று பதிலளித்தார். மிகவும் பிடிவாதமாக இருந்த ராஜாமணியின் மன உறுதியை சந்திரபோஸ் அவர்களால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அவர் ராஜாமணியிடம், லக்ஷ்மி பணம் வந்து செல்கிறது, ஆனால் சரஸ்வதி அல்ல, உனக்கு சரஸ்வதியின் ஞானம் இருக்கிறது, அதனால் உனக்கு சரஸ்வதி என்று பெயர் வைக்கிறேன் என்று கூறினார். அப்படிதான் ராஜாமணி சரஸ்வதி ராஜாமணியாக ஆனார். அதே சந்திப்பில் பதினாறு வயதே நிரம்பிய தன்னை சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இராணுவத்தில் சேர்த்து கொள்ளும்படி மிகவும் வற்புறுத்தினாள். அடுத்த நாளே சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ராஜாமணியையும் அவருடைய நான்கு நண்பர்களையும் ஐஎன்ஏவின் உளவு பிரிவில் உளவாளிகளாக நியமித்தார். இளம் ஆண்களாக மாறுவேடமிட்டு பெண்கள் பிரிட்டிஷ் இராணுவ முகாம்களிலும் அதிகாரிகளின் வீடுகளிலும் வேலையாட்களாக வேலை செய்யத் தொடங்கினர். எதிரிகளின் பின்னால் உள்ள ரகசிய முகவர்களாகவும் பிரிட்டிஷ் அதிகாரிகளிடமிருந்து அரசாங்க உத்தரவுகளையும் இராணுவ உளவுத்துறையையும் இடைமறித்து ஐஎன்ஏவிடம் ஒப்படைப்பதற்கு அவர்கள் பொறுப்பேற்றனர். ராஜாமணி மாறுவேடத்தில் இருந்தபோது அவள் பெயர் மணி மற்றும் அவரது நண்பர்கள் பிரிட்டிஷ் இயக்கங்கள் பற்றிய உளவுத்துறையை சேகரிக்க கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் சிறுவர்கள் போல் வேஷம் போட்டனர். எந்த வகையிலும் பிடிபடுவதை தவிர்க்குமாறு பிரிவுக்கு கூறப்பட்ட நிலையில் சிறுமிகளில் ஒருவர் ஒருமுறை ஆங்கிலேயர்களால் பிடிபட்டார்.
பிடிப்பட்டதன் விளைவுகளை அறிந்த ராஜாமணி தன் சக உளவாளியை காப்பாற்ற முயற்சிப்பதாக முடிவு செய்தார். துணிச்சலான இளம்பெண் ராஜாமணி தன்னை நடனமாடும் பெண்ணாக மாறுவேடம் அணிந்து கொண்டு சிறைச்சாலையில் உள்ள அதிகாரிகளுக்கு போதை மருந்து கொடுத்து தன் சக ஊழியரை காப்பாற்றினார். சிறுமிகள் தப்பிச் செல்லும் போது ஆங்கிலேயர்களால் சுடப்பட்டதில் சரஸ்வதி ராஜாமணியின் வலது காலில் குண்டு காயம் ஏற்பட்டது. அவள் ஓடிய போதும் ரத்தம் வழிய ராஜாமணியும் அவளுடைய தோழியும் ஒரு மரத்தின் மீது ஏறினார்கள். அவர்கள் அந்த மரத்தின் மீதே மூன்று நாட்கள் முகாமிட்டிருந்தனர். புல்லட் காயம் அவளுக்கு நிரந்தர தளர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் சரஸ்வதி ராஜாமணி அதை பற்றி பெருமிதம் கொண்டார். ஐஎன்ஏ உளவாளியாக இருந்த அவரது உற்சாகமான நாட்களின் நினைவூட்டலாக அது இருந்தது. நேதாஜி அவர்கள் அவர்கள் தைரியமாக தப்பித்ததில் எவ்வளவு மகிழ்ச்சியடைந்தார் என்பதையும் ஐஎன்ஏவின் ராணி ஆஃப் ஜான்சி படைப்பிரிவில் லெப்டினன்ட் பதவியுடன் ஜப்பானிய பேரரசரே அவருக்கு ஒரு பதக்கத்தை வழங்கிய பெருமையான தருணத்தையும் ராஜாமணி அடிக்கடி நினைவு கூறுவார். ஆங்கிலேயர்கள் போரில் வெற்றி பெற்ற பிறகு ஐஎன்ஏ கலைக்கப்பட்டது. நேதாஜியின் அறிவுறுத்தலின் பேரில் சரஸ்வதி ராஜாமணியும் மற்ற ஐஎன்ஏ உறுப்பினர்களும் இந்தியாவுக்கு திரும்பினர். சரஸ்வதி ராஜாமணியும் அவரது குடும்பத்தினரும் தங்களிடம் இருந்த அனைத்து செல்வங்களையும் தாய் நாட்டிற்காக கொடுத்துவிட்டு இந்தியாவிற்கு சென்றனர். துரதிர்ஷ்டவசமாக சுதந்திர போராட்டத்திற்காக தங்களிடம் இருந்த அனைத்தையும் கொடுத்த குடும்பம் இந்தியாவுக்கு திரும்பியவுடன் துக்க வாழ்க்கை வாழ வேண்டியிருந்தது. நீண்ட காலமாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பல புகைப்படங்களால் அலங்கரிக்கப்பட்ட பாழடைந்த மற்றும் நெரிசலான ஒரு அரை அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த மூத்த சுதந்திர போராட்ட வீரர் தனியாக வறுமையில் வசித்து வந்தார். சமீபத்தில் தமிழக அரசு ஹவுசிங் காலனியில் பழையதாக இருந்தாலும் அவருக்கு ஒரு வீட்டை ஒதுக்கியது. ராஜாமணியின் ஆன்மாவையும் தன் தேசத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உறுதியையும் வயது வறண்டு போகவில்லை. இந்த வயதான காலத்திலும் அவர் தையல் கடைகளுக்கு சென்று துணி கழிவுகள் மற்றும் நிராகரிக்கப்பட்ட துணிகளை சேகரிக்கின்றார். அவர் இந்த பொருட்களை துணிகளை தயாரிக்க பயன்படுத்தினார். பின்னர் அவர் அதை அனாதை இல்லங்கள் மற்றும் முதியோர் இல்லங்களுக்கு நன்கொடையாக கொடுக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பேரழிவை ஏற்படுத்திய சுனாமியின் போது அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரராக தனது குறைந்த மாத ஓய்வூதியத்தையும் கூட நிவாரண நிதிக்கு வழங்கினார் என்பது நெகிழ்ச்சியான செய்தி. எப்படியோ வரலாறு தன் பெண்களை மறக்க முனைகிறது. சோதனை காலங்களில் ஆண்களுடன் தோளோடு தோள் நின்று நடந்த பல ஹீரோயின்கள் இன்றும் நிழலில் முகம் மறந்து துணிச்சலுடன் நிற்கின்றார்கள். சரஸ்வதி ராஜாமணி அப்படிப்பட்ட ஒரு கதாநாயகி. இந்த தேசம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக தனது குடும்பத்தினுடைய மொத்த சொத்துக்களையும் தங்க சுரங்கம் உள்ளிட்ட அனைத்து சொத்துக்களையும் நாட்டிற்காக தானமாக அளித்த சரஸ்வதி ராஜாமணியின் கடைசி கால வாழ்க்கை மிகவும் வறுமையிலும் சுதந்திர போராட்ட ஓய்வூதியத்திற்காக ஒவ்வொரு அலுவலகமாக பல நாட்கள் கேட்பாரற்று நின்று கொண்டிருந்தார் என்பதை கேள்விப்படும் பொழுது மனது கனக்கிறது.
அவர் ஓய்வூதியம் கோரி தமிழக அரசிடம் முறையிட்டார். அவருக்கு அப்போதைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாயும் வாடகையில்லா வீட்டு வசதி வாரிய குடியிருப்பையும் அன்பளிப்பாக வழங்கினார். அவர் அதனையும் ஒடிசாவின் கட்டாக்கில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த இடத்தின் தேசிய அருங்காட்சியகத்தின் ஐஎன்ஏ கேலரிக்கு நினைவு சின்னங்களாக வழங்கியிருக்கிறார் என்பது பெருமையோடு பார்க்க வேண்டியிருக்கின்றது. சுதந்திர போராட்ட வீராங்கனை ஸ்ரீமதி சரஸ்வதி ராஜாமணி ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மாரடைப்பால் உயிர் துறந்தார். இன்று நாம் காணும் அதிரடி காட்சிகளில் வரும் ஆக்ஷன் ஹீரோக்கள் கற்பனைகள்தான். ஆனால் இந்த சரஸ்வதி ராஜாமணியின் ஆக்ஷன் வாழ்க்கை உண்மையானது. இது கதையல்ல, நிஜம். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.